விடாமல் பெய்து கொண்டிருக்கும் அடைமழை. எனக்கோ அலுவலகத்திற்கு தாமதமாகிவிட்டது. கையில் குடை வேறு இல்லை. அருகில் இருக்கும் பேருந்திற்கு வேகமாக ஓடிக்கொண்டிருந்தேன். வழியில் ஒரு சிறு பையன் மிகவும் மகிழ்ச்சியாக மழை நீரில் நனைந்தபடி துள்ளி விளையாடிக் கொண்டிருந்தான். நான் அவனை பார்த்தேன். சிரிக்க நினைத்தேன். ஆனால் சிரிக்க முடியவில்லை. ஏனென்றால் எனக்கு அந்த மழை அப்போது தொந்தரவாக தெரிந்தது. ஆனால் அந்த சிறுவனுக்கோ அந்த மழை மிகவும் ஒரு மகிழ்ச்சியான விஷயமாக இருந்தது. பேருந்தில் ஏறியவுடன் மனதில் ஒரு கேள்வி, நாம் எப்போதிருந்து மழையை ரசிக்காதவனாகிவிட்டோம் என்று. வாழ்க்கை அப்படித்தான், நம்மை விரைவில் பெரியவர்களாக்கிவிடும். ஆனால் அந்த வாழ்க்கை நம்முடைய சிறிய சிறிய மகிழ்ச்சியை காண மறந்துவிடும். நாம் பிஸியாக இருப்பது நம்முடைய திறமையின் அடையாளமாக இருந்தாலும் சில சமயங்களில் நம்முடைய உயிர் சுவையை மறந்துவிட்டதற்கான அடையாளம். அந்த நாள் மழையில் நான் கற்றுக்கொண்ட விஷயம், வாழ்க்கை என்பது பெரிய வெற்றிகளை தேடுவது மட்டுமல்ல, அவ்வப்போது இருக்கும் சில சிறிய சந்தோஷங்களை மறக்காமல் ரசிப்பதுதான். நன்றி.
ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.